வணக்கம். Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை அருகே சுங்கத்தில் மத்திய அரசை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க ஒன்றிய அரசின் நிதியின் மூலம் மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலம் பயன்பெறும் ஏழை மக்களுக்கு நிதி எதுவும் ஒதுக்காமல் அவர்களது வாழ்வாதாரத்தை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக அம்பாரம்பாளையம் முக்கோணம் பகுதியில் காலை பதினோரு மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹிமாலயா எஸ் எஸ் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
இந்த ஐந்து மாண்ட மாதங்களாக பாக்கி வைத்து நமது தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் விதமாக நூறு நாள் வேலைக்கான பணத்தை ஒதுக்காமல் பழி வாங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நம்ம மோடி அரசை கண்டித்து நமது இப்போது நமது முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்கி நமது ஆனைமலை வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்கள், நூறு நாள் வேலை சார்ந்த அனைத்து பெண்கள் பலர் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்தனர். நமது ஒன்றிய அரசு இந்த பழிவாங்கும் நடவடிக்கை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நமது தமிழ்நாட்டில் மோடிக்கு எதிராக மாபெரும் ஆர்ப்பாட்டமும் கண்டனமும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அந்த வராதுக்கு முதல்ல இங்கே மாதம் நூறு நாள்னா நூறு நாளத்தை வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வந்ததுலேருந்து நூறு நாளத்தை வேலை கொடுக்கறது இல்லை. மாதத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் தான் வேலை. கவர்மெண்ட் லீவுன்னு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு விட்டுறாங்க. இந்த அஞ்சு மாதமாக வேலை இல்லை. நாங்கள் எப்படி சோறு திங்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் என்ன வேலைக்கு போகிறோம்? இந்த வேலையை நம்பித்தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் துரோகம் இல்லையா? இதெல்லாம் நிலைக்குமா சொல்லுங்க? ஆ எங்க பணக்காரர்களுக்கு தள்ளுபடி, இதில் நான் அன்னாடு லேடியெல்லாம் கேட்குறேன். மா ஐயாயிரம் பத்தாயிரம் தள்ளுபடி, அஞ்சு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. எங்களுக்கு என்ன செய்யறாங்க?
அஞ்சு மாசமா சம்பளமே
இந்த அஞ்சு மாசமா சம்பளமும் இல்லை, வேலையும் இல்லை, வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் எப்படி சோறு திங்கிறது? எப்படி நான் ஒரு நல்லது கட்டத்துக்கு போகிறது சொல்லுங்க பார்க்கலாம். ஆ இதை இதை நம்பி நாங்கள் ஏதாவது வேறு வேலைக்கு போகிறோம்லா? இல்லை காட்டு வேலைக்கு இருக்குதா? ஆ சொல்லுங்க. நாங்கள் இதை நம்பித்தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்கேருந்து ஆனைமலை கட்டி என்ன காளியாபுரம் கட்டி வேலைக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து தோப்பு கொலைங்க, அது மூணு நாளுக்கு வேலை, நாலு நாள் அஞ்சு நாள், அப்புறம் கவர்மெண்ட் லீவுன்னாடுறாங்க. எப்படிங்க இந்த ஆள் வந்ததுக்கு பிற்பாடு இந்த மாதிரி நடக்குதுங்களா? அழுது இதுக்கு முதல்ல ஒரு துளி நடக்கலை.
கரெக்டாக வாரமான வேலையை செஞ்சால் காட்டு கொலையாக பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பேங்க்லேயும் கொடுக்க மாட்டாங்க. அப்போவே வாங்கிட்டு வந்து இல்லை அப்போவே வாங்கிட்டு வந்து வாரம் வாரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பேங்க்கில் அனுப்பி அந்த ஐயங்கிட்ட போனால் ரேகை இழுகலைன்னு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு நடக்க வைக்கிறாரு. ஆ? நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு நடக்க வைக்கிறாரு. எப்படிங்க நாங்கள் வாழ்றது சொல்லுங்க.